Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அமாவாசை நாள், அதனால் காலையிலேயே நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. அப்படியே என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் என் சேனலை பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். லைக்கும் கொடுத்துருங்க. 3 பொரியல், ஒரு வறுவல், சாம்பார், ரசம், தயிருங்க, வடை பாயசம் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து குக்கரில் பருப்பு வேக வைக்க ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு தோலோட ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. அது ஒரு பொரியல் பண்ணுறதுக்காக. இப்போ இது கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து சாம்பார் தூள் போட்டு அப்படியே மஞ்சத்தூள், உப்பு போட்டு நான் அடுப்பில் வேக வச்சுட்டேங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ அதுக்கு பருப்பு புளி கலந்த கலவையை இதில் ஊற்றிட்டேன். ஊற்றி தாளிக்க ரெடி பண்ணிட்டேங்க. இது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பிறகு கீரைக்காக நான் வெங்காயம், வரமிளகா போட்டு பாருங்கள் வதக்கிட்டேன். வதக்கி கீரை அகத்திக்கீரைங்க. அகத்திக்கீரை இன்றைக்கி கண்டிப்பாக செய்யணும். அதுக்காக உடம்புக்கும் நல்லதுங்க. இது மாதம் ஒரு தடவையாவது சாப்பிட்ணும். அதனால் இதை நான் வதக்கி அது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு பழைய காலத்து முறைப்படிங்க பச்சை மிளகா மட்டுமே போட்டு மஞ்சத்தூள் அவ்வளோதாங்க. பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு கடைசியில் நம்ம தேங்காய் துருவி போடணுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது அந்த காலத்தில் வந்து ஃப்ரை எல்லாம் இருக்குது இல்லைங்க, அது மாதிரி இல்லாமல் இது நல்லா இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சால். அதுக்குள்ளே நான் திரும்பி வெங்காயம்லாம் வதக்கிட்டு பரங்கிக்காய் கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கிட்டேங்க. அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பரங்கிக்காய் ஒரு 5 நிமிஷத்தில் 2 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க. அதுக்கும் தேங்காய் துருவல் போட்டுட்டேன். உருளைக்கிழங்குக்கும் தேங்காய் துருவல் போட்டு பெரட்டி எடுத்தாச்சுங்க. அது ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவலுங்க. இதுக்கு வந்து சிக்கன் 65 மசாலா மட்டும்தாங்க போட்டேன், வேறு எதுவுமே போடலை. கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன், கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு அவ்வளோதாங்க. அதை வந்து எண்ணெயிலே போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ ரசத்துக்கு பாருங்கள், ரசத்துக்கு நல்லா இடித்து போட்டு சின்ன உரலில், அப்புறம் பருப்பு ரசங்க, பருப்பு எடுத்து வச்சுருந்தேன். அந்த பருப்பு தண்ணியை இதில் ஊற்றி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உளுத்தம்பருப்பு தாங்க, உளுத்தம்பருப்பு எடுத்து ஜாரில் போட்டாங்க. பிறகு இன்னொரு வேளை பாயசமும் நான் டக்குன்னு ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணிவிட்டு அதையும் இதில் முந்திரி திராட்சை வறுத்து இதில் போட்டாச்சுங்க. ஏலக்காய் ஏற்கனவே போட்டாங்க. பால் ஊற்றி, இது பால் பாயசம் தாங்க அது. இப்போ வந்து பாருங்கள், அரைச்ச உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாவும் இஞ்சி மட்டும் போட்டு அரைச்சேங்க. போட்டு அரைச்சி கொஞ்சம் அரிசியும் போட்டு அரைச்சிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன் போல இருக்குது, அதனால் கரெக்டாக ஷேப் வரல. இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஓரளவு வந்துடுச்சு.
எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. சூடான சாதம், உளுத்தம்பருப்பு வடை, ரசம்ங்க, தக்காளி ரசம் புளி போட்டது, அகத்திக்கீரை, உருளைக்கிழங்கு பொரியல், பரங்கிக்காய் பொரியல், சாம்பார், பால் பாயசம், ஃப்ரை பண்ண வாழைக்காய், தயிருங்க. அவ்வளோதான் இன்றைக்கி. இதெல்லாம்.